என்னோட இன்ஸ்டாகிராமில் நிறைய எனக்கே சில விஷயங்கள்.
Maanagaram hero Shri அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 2 மாசத்துக்கு அப்புறம் திரும்பவும் இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. இந்த போஸ்ட்ல ஷேர் பண்ணிருக்கிற போட்டோல ஹேர் கட்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் ஹெல்த்தியரா இருக்காரு. அண்ட் இந்த போஸ்ட் எதுக்காகனா மே ஐ கம்மின்னு சொல்லிட்டு ஒரு நாவல் எழுதியிருக்காராம். ஸோ அந்த புக்கு இப்போ லான்ச் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் இதை ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் இவரோட இந்த போஸ்ட்டுக்கு கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா பயங்கர பாசிட்டிவான ஒரு வரவேற்பு. ஏன்னா 2 மாசத்துக்கு முன்னாடி இவருக்கு என்ன நடந்தது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான பேஸ்ல இருந்தாரு. அண்ட் இயக்குனர் lokesh kanagaraj அவர்கள் தான் இவரை ரெஸ்கியூ பண்ணாரு. அதாவது இவரை தேடி கண்டுபிடிச்சி சேஃபா கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணாரு. அண்ட் ட்ரீட்மெண்ட் முடியிற வரைக்கும் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி டாக்டர் அட்வைஸ்னால சோஷியல் மீடியாவை இவர் யூஸ் பண்ண விடாம பாத்துக்கிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் லோகேஷ் வந்து பிரஸ் ஒரு வாட்டி மீட் பண்ணும்போது ஸ்ரீ எப்படி இருக்காரு அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு நல்லா இருக்காரு, சீக்கிரமே வேற ஒரு இடத்துல அதை பத்தி நம்ம தெளிவா பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ ஃபைனலா இந்த ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்டோட வந்திருக்காரு. ஓரளவுக்கு உடல் ரீதியாகவும் தேறி இருக்காரு, லுக் வைஸாகவும் நல்லா இருக்காரு. மெயினா அந்த கலரிங் பண்ண ஹேரை கட் பண்ணது நல்ல விஷயம். அண்ட் இந்த 2 மாசம் ட்ரீட்மெண்ட் அப்போ இந்த புக்கை எழுதினாரா இல்ல முன்னாடியே எழுதுனதான்னு தெரியல. பட் எப்படி இருந்தாலும் பார்க்க பாசிட்டிவா இருக்காரு. அண்ட் இந்த போஸ்ட்டுக்கு மாசான டிராகன் படத்தோட மியூசிக்கை யூஸ் பண்ணியிருக்காரு. ஹோப்ஃபுல்லி இவரை சீக்கிரமே தமிழ் படங்கள்ல பார்க்கலாம்னு நினைக்கிறேன். மெயினா ஏதாவது ஒரு lokesh kanagaraj அவர்களோட படத்துல இவரை பார்க்கணும். ஏன்னா லோகேஷ் அவர்களோட முதல் படத்துக்கு அப்புறம் 2 பேரும் சேர்ந்தே நடிக்கல. நடிச்சிருந்தா கண்டிப்பா இவரோட கெரியர் இன்னும் கொஞ்சம் மாறி இருக்கும். அண்ட் ஆக்சுவலா மாநகரம்க்கு அப்புறம் லோகேஷோட ஒரு படத்துல இவர் நடிக்க வேண்டியது, சில ரீசன்ஸ்னால அது நடக்கல. ஸோ அட்லீஸ்ட் இப்போ நெக்ஸ்ட் பண்ண போற கைதி 2 ஆர் அடுத்து லோகேஷ் அவர்கள் பண்ண போற படங்கள்யாச்சும் இவரை பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் லோகேஷ் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கிற படத்துல இவரை ஹீரோவா பார்க்கலாம். ஸோ திரும்ப வந்து ஒரு கம்பேக் கொடுத்தாருன்னா செமையா இருக்கும். ஏன்னா ஸ்ரீ அவர்கள் ஒரு செம டேலண்டடான ஆக்டர். கம்மியான படங்களே நடிச்சிருந்தாலும் அதுல மெஜாரிட்டி செமையா இருக்கும். அண்ட் இதுக்கப்புறம் ஆடியன்ஸோட சப்போர்ட்டும் இவருக்கு கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். ஏன்னா இப்போ திரும்ப வந்து படங்கள் பண்ணாருன்னா இது ஒரு மறு ஜென்மமாவே இருக்கும் அவருக்கு. ஸோ இனியாச்சும் இவருக்கு எல்லாம் நல்லதே நடக்கட்டும். Thank you.